அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்க்க இருக்கிறது இந்த தார் சாலையில் இருந்து, அதாவது இது வந்து பஸ் ரூட்டு, பஸ்ஸு போகக்கூடிய இந்த ரோட்டில் இருந்து மெட்டல் ரோடு, அதாவது மங்கம்மாள் சாலை, ஒரு 23 அடி மங்கம்மாள் சாலையில் ஒரு 350 மீட்டர் தொலைவில் ஒரு 2 ஏக்கர் மானாவாரி நிலம், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாதையில் தான் வந்து அந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இதுதான் நம்ம நிலத்தோட முகப்பு. இந்த நிலத்துக்கு மொத்தம் 200 அடி முகப்பு இருக்குது, அதாவது 65 மீட்டர் முகப்பு. மானாவாரி விவசாயங்கள் மட்டும், அதாவது பயிர் வகைகள் மட்டும் விவசாயம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த கரிசல் மண் நிலத்துக்கு தூத்துக்குடியிலிருந்து 47 கிலோமீட்டர் தொலைவும், திருநெல்வேலியிலிருந்து 34 கிலோமீட்டர் தொலைவும், கோயில்பட்டியிலிருந்து 35 கிலோமீட்டர் தூரத்துலையும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது கயத்தார் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு 6வது கிலோமீட்டரில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல போக்குவரத்து வசதியுடன் இருக்கக்கூடிய இந்த நிலத்துக்கு மொத்தம் வந்து 2 ஏக்கர், ஒரு ஏக்கரின் விலை வந்து 6 லட்சம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் Contact Number நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் Contact Number இல்லை அப்படின்னா நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வருத்த வேண்டாம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.